சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ 3 கலர் அவைலபிளாக இருக்குது. நல்லா கிராண்டாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் ஒன் ஃபீட்டாக வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு அவுட்ஃபிட்டே மாறிடும். ஆர்கான்ஸா ஒர்க்கு இது ஃபுல்லாமே அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு, ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டான கலர் ஷேட் இது. நான் வேர் பண்ணியிருக்கேன் மேம், இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. டிஷ்யூ மெட்டீரியலில் நல்லா ஒரு கிராண்டான ஷாலா, ஆர்னமெண்ட்ஸ் எதுவுமே தேவையில்லை. நல்லா கிராண்டான ஒரு அவுட்லுக்கில் இருப்பீங்க. இந்த இருக்கு. ஸோ இது கரெக்டான மெஷர்மெண்ட்டாக 20. இதுலேயுமே M to double sizes அவைலபிளாக இருக்கு மேம். அழகாக கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
Ultimate collection.
நல்லா ஒரு கிராண்டாக அவுட்லுக்கில் இருக்கணும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
Hi sister, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am, நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ எப்படி உங்களுக்கு யூஸாக இருந்துச்சு?
நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மேம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு
ஓகே சார். ஓகே. நம்ம ஷாப் பற்றி சொல்லுங்களேன்.
மேம். நம்மளோட ஷாப் பேர் வந்து Sri Fashion.
ம்
Sri Fashion வந்து மதுரையில் எங்கே இருக்குன்னா திருப்பாலை.
ம் ம்
திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்கும். அதில் புதுசாக ஃப்ளைஓவர் பிரிட்ஜு கட்டியிருப்பாங்க. அதில் பில்லர் நம்பர் 117.
ம்
அதுக்கு ஆப்போசிட் சைடு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்தில் திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அதுக்குள்ளேயுமே நம்மளோட போர்டு வச்சிருப்போம், Sri Fashion போர்டு வச்சிருப்போம்.
ஓகே. ம்
ஸோ அதே ரூட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டேயுமே நம்மளோட போர்டு வச்சிருப்போம்.
ம் Okay, super.
அது பக்கத்தில் நம்மளோட பொட்டிக்கு இருக்குது.
இன்னைக்கு என்ன கலெக்ஷன்?
இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே நல்லா கிராண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் மேம்.
கிராண்ட். ம் ம் எஸ்.
கிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
ஸோ நவராத்திரி வருது, தீபாவளி வருது. ஸோ வரிசையாக ஃபெஸ்டிவல் தான். ஸோ அதனால் எல்லாமே கிராண்ட் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்
மேக்ஸிமம் 850லேருந்து 2000க்குள்ளே வந்துடும்.
ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணுறீங்களா சிஸ்டர்?
ரெண்டுமே பண்ணுறோம் மேம்.
Okay, super. அப்போ ஹோல்சேல்னா இப்போ நீங்கள் சொல்கிற ப்ரைஸ் வந்து ரீட்டைல் ப்ரைஸா ஹோல்சேல் ப்ரைஸா?
நான் இப்போ சொல்ல வந்து retail price.
Retail price.
Retail price.
ஹோல்சேலாக பல்காக வாங்குறச்ச இன்னும் கொஞ்சம் குறைப்பீங்க.
ஆமாம், குறைப்போம்.
ஓகே, இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்க்கலாம் மேம், பார்க்கலாம்.
ம். அதுக்கு முன்னாடி கொரியர் ஃபெசிலிட்டிஸ் பற்றி சொல்லிடுங்களேன்.
சிங்கிள் பீஸ்லாம் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம் மேம். எந்த ஏரியாவுக்கு நான் கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay, world wide சிங்கிள் பீஸ் கூட ஷிப்பிங் உண்டு.
ஆமாம், வாங்கிக்கலாம் மேம்.
ஓகே, இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
பார்த்துடலாம் மேம்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் சிஸ்டர்?
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு வேட்டிகன் ஃபேப்ரிக்ல பார்க்க போகிறோம் மேம்.
ம்.
இது வந்து plus size collection, 3XL to 5XL வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட.
நல்ல பெருசு. ம்
ஒரு சூப்பரான ஒரு வேட்டிகன் ஃபேப்ரிக்ல இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஒரு சின்ன ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இது 3/4 ஸ்லீவோட இருக்கும். ஸ்லீவ் இருக்கும். மெட்டீரியல் ஒரு சூப்பரான மெட்டீரியல். இது எல்லாமே ஃபாயில் பிரிண்டோட வரும். கோல்டு ஃபாயில் பிரிண்டோட வரும்.
துணி அப்படியே எப்படி இருக்கு?
எல்லாத்துலையும் இன்டர்லாக் இருக்கும் மேம்.
ம்
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். 3XLனா 3XL மெஷர்மெண்ட்டில் தான் இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக்கு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது ஷாலு. இதில் இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்குது மேம்.
ம்
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 870.
870.
870.
ஓகே. ம்
நம்ம ப்ளஸ் சைஸில் வந்து கிராண்ட் கலெக்ஷனுமே அவட்ட அவைலபிளாக இருக்குது.
ம் ம் ஓகே.
உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் கூட கான்டெக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் ஓகே.
தீபாவளிக்காக கிராண்ட் கலெக்ஷனுமே வச்சிருக்கோம்.
ம்
ஸோ வீடியோ லென்த்தாக போயிருந்தனால தனியாக வச்சிருக்கோம். நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. ப்ளஸ் சைஸ்லையும் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கிராண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது மேம்.
ம்
இது சேம் ஃபேப்ரிக்கு.
ம்
இதுவுமே 3XL to 5XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
ஒரு நல்லா டார்க் ரெட் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் வாட்டிகன் ஃபேப்ரிக் தான்.
ம்.
இது பேண்ட்டு, இது ஷால். எல்லாமே ஒரு பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கும் மேம்.
ம்.
நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு அளந்து கூட காமிக்கிறேன்.
ம்.
இது வந்து 5XL.
Okay.
5XL 25 வரைக்கும் இருக்கும். இந்தா இருக்குது. ஸோ இது கரெக்டான மெஷர்மெண்ட்டாக 25 வரைக்கும் இருக்கும்.
ஓகே.
ஸோ பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் சூப்பரான மெட்டீரியலு.
ம். ம்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 870 மட்டும்தான்.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஒரு கிராண்ட் கலெக்ஷன் பார்க்க போகிறோம் மேம். இது ரோமன் சில்க் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பிரைட்டான ஒரு பிங்க் கலர், ராணி பிங்க் ஷேடு.
Roman silk. ம்.
இந்த யோக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு நீட்டான அவுட்லுக்கு.
ம்.
சைட்லையுமே அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒர்க் கொடுத்துருப்பாங்க, லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்.
மெட்டீரியல் ஒரு சூப்பரான மெட்டீரியல், லைனிங்கோட வந்துடும்.
ஓகே.
லைனிங் இருக்கும்.
ம்.
இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. ஷால் நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க மேம். நல்லா ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் நல்லா ஒரு கிராண்டான ஷாலாக கொடுத்துருக்காங்க.
வேற லெவல் ஷால் சிஸ்டர். நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950. M to XXL size அவைலபிளாக இருக்குது.
M to XXL வரைக்கும்.
XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இதில் என்ன கலர்ஸுமே இருக்குது.
ம்.
ஒரு பீகாக் ப்ளூ, நல்லா ஒரு காப்பர் சில்வர் ப்ளூமாங்க, அந்த மாதிரி ஒரு colour shade. Same price range 950. M to XXL size available.
ம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ம்.
ரோமன் சில்க்னா ஒரிஜினல் ரோமன் சில்காக இருக்கும். மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ லோக்கலில் இருக்கவங்க டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி நீ செக் பண்ணி பார்க்கலாம்.
ம். ம்.
நெக் பண்ணி இந்த மாதிரி ஆரி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. நல்லா ஒரு கிராண்டான ஒரு ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வித் லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும், இன்டர்லாக் இருக்கும்.
ம்.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். 3/4 ஸ்லீவுமே இருக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இது பேண்ட்டு. பேண்ட்டு ஷால் மட்டும் உங்க பனாரசி ஷால் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
இந்த ஜரி பேட்டர்னில்.
ஜரி பேட்டர்னில் பனாரசி ஷால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1150.
ம்.
M to XXL size அவைலபிளாக இருக்குது.
ம்.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதில் இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்குது மேம்.
இதெல்லாம் போட்டால் ஜுவல்ஸே போட தேவையில்லை போல.
போட ஆர்னமெண்ட்ஸ் எதுவுமே தேவையில்லை.
ம்.
நல்லா கிராண்டான ஒரு அவுட்லுக்கில் இருப்பீங்க. ஏன்னா அடுத்தடுத்து ஹெவி ஒர்க் மேம்.
ஹெவி ஒர்க் இது.
ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஃபெஸ்டிவல் தான்.
ம்.
ஸோ தாராளமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுமே ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது full umbrella pattern ma'am. Same Roman silk material. Yoke pattern மட்டும் இந்த மாதிரி அழகான ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு, எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான் மேம்.
Hand work.
ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுக்குள்ள அழகாக ஒரு சின்ன ஒரு ப்ளீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பேட்டர்ன் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். வித் லைனிங்கோட வந்துடும். இதுலேயுமே லைனிங் இருக்கும்.
ம்.
லைனிங்கோட இருக்கும். இது டாப்பு சேம் மெட்டீரியலில் ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஷால் மட்டும் இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஒரு பனாரசி மெத்தட்லேயும் ஒரு துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1350. M to XXL size அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
நான் வேர் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்.
எஸ். ஓகே.
இதில் இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்கு மேம்.
ம்.
ஒரு மெஹந்தி கிரீன் மாதிரி ஒரு இன்னொரு கலர் அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது.
ம்.
ப்ரைஸ் வந்து 1350.
ம்.
நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ரங்கீலா சில்கில் கொடுத்துருக்காங்க மேம். இந்த தடவை நாங்கள் நிறைய ஃபேப்ரிக், டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் கொண்டு வந்திருக்கோம். இது ரங்கீலா ஃபேப்ரிக்கில் வந்துடும். நெக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும். நல்லா ஒரு கிராண்டான ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எப்பவுமே இந்த ரங்கீலா சில்க் வந்து ஒரு டூயல் ஷேடில் தெரியும், பார்க்குறதுக்கு ரெண்டு கலரில் தெரியும்.
ம்.
இதுலேயுமே 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவ்லேயுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க, லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவே லைனிங்கோட வந்துடும் மேம். எல்லாத்துலேயுமே லைனிங் இருக்கும். இது டாப்பு, பேண்ட்டு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டு பார்த்தா உங்களுக்கு ரோமன் சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
ஷால் இதுக்கு வந்து பனாரசி ஷால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் 1 ஃபீட்டாக வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பிங்க் கலர் ஷாலில் கொடுத்துருக்காங்க.
ம். ஷாலுக்கும் அந்த நெக் பேட்டர்னுக்கும் வேற லெவல்.
ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
சூப்பர்.
இதுலுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது.
ம்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1350.
ம்.
நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு கிராண்டான கலெக்ஷன் பார்க்குறோம் மேம். இதுவுமே சேம் ரங்கீலா சில்க் மெட்டீரியலில் வந்துடும். கலர் ஷேட் ஒவ்வொன்றும் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒயிட் கலர் ஷேடுமாங்கல்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் மாதிரியே பண்ணியிருப்பாங்க. பேர்ல் ஒர்க் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் இருக்கும், எல்லாத்துலேயுமே இன்டர்லாக் இருக்கும், லைனிங்கும் கொடுத்துருப்பாங்க. இன்டர்லாக் வித் லைனிங்கோடயே வந்துடும். இதுக்குமே கான்ட்ராஸ்டாக ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது ரோமன் சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. இது ஷால் மேம். ஷாலில் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து எம்போஸ் ஆகி தெரியும். அந்த ஷாலில் அந்த பனாரசி ஷால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா லென்த்தியான ஒரு ஷால். ஷால் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
ம்.
நல்லா ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா எம்போஸ் ஆகி தெரியும் ஷாலில். அழகாக ஒரு லீவ் டிசைன், சைட்லேயுமே டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா சில்க் மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க மேம். எல்லாமே நல்லா ஒரு கிராண்டான ஒரு அவுட்லுக்கில் இருப்பீங்க. இதுலையுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1400. இதில் இன்னொரு ஒரு கலருமே அவைலபிளாக இருக்குது மேம்.
ம்.
ஒரு பீகாக் ப்ளூ.
எதுக்கு பேண்ட்டு ஷால் மட்டும் காமிங்க.
காமிக்கிறேன். இது பேண்ட் வந்து ராணி பிங்க் கலரு.
ம்.
இது ஷால்.
நம்ம வியூவர்ஸ்க்காகவே தேடி தேடி கொண்டு வந்திருக்கீங்க.
ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன் மேம். இந்த கலெக்ஷன் இங்கே நீங்கள் தேடினா கிடைக்காது.
ம்.
ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன்.
ம்.
இதெல்லாம் டெல்லியிலேருந்து வர கலெக்ஷன்.
ஓகே.
ரொம்ப யூனிக்காக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம்.
ம்.
Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சுடி கலெக்ஷன் தான் பார்க்குறோம். நல்லா ஒரு கிராண்டான கலெக்ஷன் இதெல்லாம்.
மெட்டீரியல் எல்லாமே சில்க் மெட்டீரியல் தான் மேம். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. இது நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகாக பாக்ஸ் டைப்பாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். அழகாக பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவ்லையுமே அதே பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா இது ஃபுல்லாக கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு ஃபீல் பண்ணி பார்த்தா தெரியும், நல்ல சாஃப்ட்னஸோட இருக்கும், நல்ல ஸ்மூத்தாக இருக்கும்.
வழுக்குது இல்ல, சில்கியா இருக்கு.
வழுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சில்கி சூப்பராக இருக்கும். இது இதோட பேண்ட்டு மேம்.
ஸ்ரீ ஃபேஷன்னாலே குவாலிட்டி தானே.
கண்டிப்பாக இது இதோட பேண்ட்டு. ஷால் தான் அதோட அவுட்லுக்கே மாற்றும் மேம். அப்படி ஒரு கிராண்டான ஒரு ஷாலு
வாவ் கலெக்ஷன் சிஸ்டர் இது.
மேம். இந்த ஷால் மட்டும் நீங்கள் தனியாக இப்படி 500 600 சொல்லுவாங்க. நல்ல கிராண்டான ஒரு ஷாலு. இதெல்லாம் நீங்கள் ஒன் ஃபீட்டாக வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அதோட அவுட்ஃபிட்டே மாறிடும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுலேயுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட்டு 1500 மட்டும்தான்.
1500 சூப்பர்.
சூப்பராக இருக்கும்.
இதை அப்படியே எனக்கு பேக் பண்ணிருங்க.
கண்டிப்பாக
வியூவர்ஸ்க்கு இருக்கா, அது வேற சண்டை போட்டுற போறாங்க.
மேம். நிறைய இதை காட்ட இன்னும் நிறைய கிராண்ட் கலெக்ஷன்ஸ் அப்படியே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்குறோம்னா கண்டிப்பாக sri Fashion Madurai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே.
ஸோ அது எல்லாமே நம்ம கலெக்ஷன் அடுத்தது அப்லோட் பண்ண போகிறோம். மெட்டீரியல் கலெக்ஷன் அப்லோட் பண்ண போகிறோம்.
ம் ம் ம்
இன்னும் கிராண்ட் கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அது எல்லாமே sri Fashion Madurai சேனலாக வரப்போகுது. ஸோ அதை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Okay okay.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான சிமிச்சோ மெட்டீரியலில் பார்க்குறோம் மேம்.
சிமிச்சோ மெட்டீரியல்.
சிமிச்சோ மெட்டீரியல் இப்போ இதான் ட்ரெண்டிங்காக இருக்குது.
ம்
நிறையா இப்போ நம்ம ஃபேப்ரிக் எவ்வளோ பார்த்துருக்கோம் பாருங்க. ரங்கீலா மெட்டீரியல் பார்த்துட்டோம், விசித்ரா சில்க் பார்த்துருக்கோம், சிமிச்சோ மெட்டீரியல் பார்த்துருக்கோம், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம்.
ம்
ஸோ நெக் பண்ணும்போது நல்லா கிராண்டான ஒரு அவுட்லுக்கில் கொடுத்துருக்காங்க. நெக்கில் மட்டும் ஒரு சின்ன வீனக் மாதிரி கொடுத்து நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே அதே மாதிரி நல்ல பார்டர் நல்லா அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த 3/4 ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையுமே லைனிங்கோட வந்துடும். இதுலேயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஷேடு. இது டாப்பு, பேண்ட்டு. பேண்ட்லேயுமே கீழே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டு குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும் மேம். எலாஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க, ரிப்பும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்லா பொட்டிக் சேலாக ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க.
ஓ ஓகே ஓகே. ம் ம் ம்
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஃபிட்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம் ம். சைஸ் சிஸ்டர் இதில்?
சைஸ் M to double size அவைலபிளாக இருக்கு மேம்.
ம் ம்.
ஷால் வந்து ஒரு கலம்கரி ஷால் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு சில்க் மெட்டீரியலில் ஒரு கலம்கரி ஷால் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு அவுட்லுக் இப்படி தான் இருக்கும்.
சூப்பர்.
இதுலேயுமே M to double size அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1560.
ம். ஓகே.
Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிமிஷோ மெட்டீரியலில் ஒரு அம்பர்லா பேட்டர்ன் மேம்.
உங்களுக்கு ஷைனிங் பார்த்தா தெரியும், நல்லா ஷைனிங் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆமாம்.
யோக் பட்டன் மட்டும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அழகாக ஆரி ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி ஒரு சின்ன பார் ஒர்க் நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ள அழகாக ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு அம்பர்லா பேட்டர்ன். இதுலேயுமே லைனிங் வந்துடும்.
ம்.
ஸ்லீவ்லேயுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம். மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான சிமிச்சோ மெட்டீரியல். இது பேண்ட்டு. பேண்ட் எல்லாத்துலேயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும் மேம். இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க, பின்னாடி எலாஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க, முன்னாடி ரிப்பும் கொடுத்துருப்பாங்க. இது ஷால், நல்லா ஒரு லென்த்தியான ஷாலாக போட்டு கொடுத்துருப்பாங்க. எல்லாம் அப்படி வேர் பண்ணிட்டு போகும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் அவுட்லுக்கு.
சூப்பர்.
இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்கு மேம்.
ம். ம்.
ஒரு கிளிப்பச்சை கலர் ஷேட், ரொம்ப அழகான ஒரு கலர் ஷேடு. ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. M2 double sizes அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1650.
ம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கில் பார்க்க போகிறோம் மேம். இதெல்லாம் வேற லெவல் கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நார்த் இந்தியன்ஸ் மாதிரி இருப்பீங்க இதெல்லாம் போட்டிங்கன்னா.
எஸ்.
நெக் பட்டனே எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா ஃபுல் கிராண்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நல்லா ஃபுல் கிராண்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க மேம். கீழேயுமே இந்த மாதிரி கட்டர் கொடுத்துருப்பாங்க, அழகாக கட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு கிராண்டான அவுட்லுக்கில் இருக்கும். இதுலேயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க மேம். எல்லாத்துக்குமே ஃபுல் லைனிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் ஃபுல் லைனிங் வந்துடும்.
Full lining. ம். ம்.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது டாப்பு. பேண்ட்லேயுமே அதே மாதிரி கீழே அந்த பாட்டத்தில் வந்துடும். அந்த பேண்ட்டோட கீழே பாட்டத்துலேயுமே சேம் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. ஷால் இதெல்லாம் நீங்கள் ஒன் ஃப்ளீட்டாக வேர் பண்ணால் நல்லா அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுலேயுமே M2 double sizes அவைலபிளாக இருக்குது மேம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1590.
சூப்பர்.
இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
ம். நீங்கள் வச்சு வச்சு காமிக்கல, அத்தனையும் வாங்கிடலாம் போல இருக்கு.
எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன், டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்ல கொண்டு வந்திருக்கோம் மேம்.
ம்.
போன தடவை விசித்ரா சில்க் மட்டும் தான் எங்களுக்கு கிடச்சிச்சு.
ம்.
இந்த தடவை ரங்கிலா சில்க்கு, விசித்ரா சில்க்கு, சந்தேரி சில்க்கு, நிறைய நிறைய வெரைட்டி, சிமிச்சோ மெட்டீரியல், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ம். சிமிச்சோ மெட்டீரியல். ம். ம்.
நிறைய கலர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறதுமே ஒரு அம்பர்லா பேட்டர்னில் பார்க்குறோம் மேம். ஒரு பேரட் கிரீன், சூப்பரான ஒரு அம்பர்லா பேட்டர்ன். நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்ளிக் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாக பேல் ஒர்க் பண்ணி அதை சுற்றி நெட்ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகாக நெட்ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக சீக்வன்சி ஒர்க்கு, சர்தோஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான மெட்டீரியல். கீழேயுமே அழகாக ஒரு ஃப்ளீட்ஸ் வந்துடும். இது ஃபுல் அம்பர்லா. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துருமா. ஸ்லீவ் இருக்கும்.
இது ஷால், நல்ல ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. இது பேண்ட். இதுலையுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது மேம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1750.
ஓகே.
இது ரோமன் ஷிம்மர்னு சொல்லுவாங்க. ரோமன் ஷிம்மர், ஆமாம்.
ரோமன்ல ஷிம்மர். ம் ம்
இதோட மெட்டீரியல் வேறு, குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம் மேம். இதுவுமே சேம் சிமிச்சோ மெட்டீரியல். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு lavender colour shade, full work கொடுத்துருப்பாங்க மேம். இது ஃபுல்லாமே அழகாக பேல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து அதை சுற்றி சீக்வன்ஸ் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. பேட்டர்னே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அந்த மாதிரியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை சிஸ்டர்.
ரொம்ப டிஃப்ரெண்டான பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் இங்கே மதுரைக்குள்ள இந்த மாதிரி எங்களை மாதிரி பொட்டிக்கு வச்சு கேட்டிங்கன்னா கிடைக்காது.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே சூப்பராக இருக்கும் மெட்டீரியல் பார்க்குறதுக்கு. கீழேயுமே அழகாக லேஸ் ஒர்க் கொடுத்து ஒரு சின்ன பார்டர் கொடுத்து அதேமாதிரி நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்
இதுவுமே 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சிமிச்சோ மெட்டீரியல்னா ஒரிஜினல் சிமிச்சோ மெட்டீரியல் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ம்
அது அவங்க ஷைனிங் பார்த்தாலே தெரியும். இது டாப்பு, இது பேண்ட்டு. ஷால்மே நல்லா கிராண்டாக ஒரு ஆர்கான்சா மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் பேலர் கொடுத்துருப்பாங்க மேம். இது ஃபுல்லாமே பேலர் வச்சு பண்ணி கீழேயுமே அதே எம்ப்ராய்டரி ஒர்க், எப்படி டாப்பில் எம்ப்ராய்டரி ஒர்க் வருமோ அதே மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க. எல்லாம் போட்டு நல்லா கிராண்டான ஒரு அவுட்லுக்கில் இருப்பீங்க. இப்படி இருக்கும். இதுலேயுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது மேம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1790, 1790.
ம் ம்
நெக்ஸ்ட் பார்க்குறமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம் மேம். இது விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு நல்ல டார்க் ரெட் ஒயின் கலர், சூப்பரான கலர் ஷேடு. நெக் பண்ண பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மிரர் இது ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. மைக்ரோ ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்
ஸ்டோன்லாம் நல்லா கேரண்டி தான், ரொம்ப நல்லாயிருக்கும். கீழே அந்த டாப்போட பாட்டத்துலேயுமே அழகாக ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே லைனிங்கோட வந்துடும் மேம். லைனிங் இருக்கும், ஸ்லீவ்லேயுமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்.
லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே துணிமும் எக்ஸ்ட்ரா விட்டுருப்பாங்க இதில்.
ஓகே. ம் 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 ம்.
ஏன்னா பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷங்கிறனால கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ராவே விட்டுருப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கு. பேண்ட்லேயுமே உங்களுக்கு லைனிங் கொடுத்துருப்பாங்க.
பேண்ட்லேயும் லைனிங்.
பேண்டிங் லைனிங் வந்துடும்.
ம்
எலாஸ்டிக்கும் இருக்கும், இந்த ரிப்பும் கொடுத்துருப்பாங்க.
ம்
சைடில் உங்களுக்கு பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி லாக் கொடுத்துருப்பாங்க, ஜிப்பு கொடுத்துருப்பாங்க.
ம் ம்.
எல்லாமே இருக்கும் இதில். ஃபிட்டிங் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல் சைஸில் பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஷால்.
இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும்.
இது வந்து அந்த ஹிப்பு கிட்ட அந்த ஸ்ட்ரக்சபிளாக இருக்கும். கரெக்டாக.
ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும் மேம். இன்னும் உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வராதனால கொஞ்சம் பல்கியாக இருக்கும் போட்டாலுமே உங்களுக்கு ரொம்ப வயிறெல்லாம் தெரியாது. ரொம்ப நீட்டாக அவுட்லுக்கில் இருப்பாங்க.
தெரியாது. ம் ம்
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுலையுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1880.
ம் 1880.
880.
ம் எஸ்.
இந்த மேனிக்வின் வேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ், நல்லா ஒரு கிராண்டான கலெக்ஷன், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஷால் நல்லா லென்த்தியாக இருக்கு.
நல்ல லென்த்தியான ஷால் மேம், சூப்பராக இருக்கும் பார்க்க.
ம் ம்
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கில் ஒரு அம்பர்லா பேட்டர்ன் பார்க்குறோம் மேம். ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஒரு ராணி பிங்க் ஷேடு. நல்லா ஒர்க்கு நல்லா வெயிட்டாக தெரியுது.
அப்பா, heavy work,
Heavy work. Neck பண்ண பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க மேம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். இதெல்லாம் போனால் உங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸ் எதுவுமே தேவை கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸ்லீவில் பாருங்கள், அவ்வளோவா கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. Green colour and pink colour ரெண்டு ஷேடில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழேயுமே அந்த பாட்டத்தில் அழகாக கட்டர் கொடுத்துருக்காங்க.
அல்டிமேட் கலெக்ஷன் அது.
சூப்பராக இருக்கும் மேம். இது எல்லாமே லைனிங்கோட வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லேயுமே உங்களுக்கு லைனிங் கொடுத்துருப்பாங்க.
ம்
லைனிங் இருக்கும். அதே மாதிரி சேம் தான், ரிப்பு இருக்கும், எலாஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க.
ம்
So super quality. Shawl தான் இதோட ஹைலைட்டே. இந்த ஷாலாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம்னா எப்படி 700 600 இதுக்கே நீங்கள் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்.
ஃபுல் ஒர்க்கு ஷால் இது.
நல்லா ஒரு கிராண்டான அவுட்லுக்கில் இருப்பீங்க மேம். சூப்பராக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. இதில் எக்ஸல் சைஸ் அவைலபிளாக இருக்குது மேம். ரெண்டு colour available.
Super.
Only XL மட்டும் தான். ப்ரைஸ் பார்த்தா 1990.
1990.
990. இதில் இன்னொரு கலருமே இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலர் ஷர்ட், ஒரு ஸ்கை ப்ளூம்பாங்களா அந்த மாதிரி ப்ளூ கலர் ஷர்ட்டு. இது இதோட ஷால். ஷால் அந்த டிசைன் மட்டும் மாறும். இதில் வந்து அந்த பிங்க் கலர் ராணி பிங்க் ஷேடில் கொடுத்துருப்பாங்க.
ஆஹா, ஓகே ஓகே. ம் ம்
இதில் அந்த ப்ளூ கலர் ஷேடில் கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
ரெண்டு கலருமே அழகு கலர். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1990. எக்ஸல் சைஸ் மட்டும் அவைலபிளாக இருக்குது.
ம்
நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே சேம் ஃபேப்ரிக், விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கில் பார்க்குறோம். ஃபுல் ஒர்க்கோட வந்துடும். அம்பர்லா பேட்டர்ன், நல்லா ஒரு கிராண்டான அவுட்லுக்கில் இருக்கும். இது ஃபுல்லாக நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா யூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மைக்ரோ ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழேயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. வித் லைனிங்கோட வந்துடும். ஸ்லீவ்லேயுமே நல்லா ஹெவியான ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம். பின்னாடி ஒரு சின்ன டசல்ஸுமே கொடுத்துருப்பாங்க. பின்னாடி நாட் போடுற மாதிரி ஒரு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வித் லைனிங்கோட வந்துடும்.
ம் நல்லா ஜொலிக்குது சிஸ்டர்.
ரொம்ப ஒர்க் நல்லா இருக்கும் மேம் பார்க்குறதுக்கு. ஸ்லீவ்லுமே அது வந்து பேண்ட்டோட பாட்டத்துலேயும் அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம்.
ம் ம்
இது ஷாலு.
இதெல்லாம் நீங்கள் ஒன் ஃப்ளீட்டாக வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
நைட்டு ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் போனால் நல்லா மின்னும் நட்சத்திரம் மாதிரி.
இதெல்லாம் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மேம், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க.
ம் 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 ம்
இதில் இன்னும் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்னும் 2 கலர் இருக்குது. இது ஒரு ரெட் கலர் ஷேடு,
ம்
இது வந்து ஒரு டார்க் க்ரீன் கலர் ஷேடு, பாசி பச்சைம்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் ஷேடு.
ம்
மொத்தம் 3 கலர் அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL.
Double X.
XXL price வந்து 1980.
ம் ம்
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சிமிச்சோ மெட்டீரியலில் பார்க்குறோம் மேம். ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஷேடு இது. தேன் கலர்மாங்களே அந்த மாதிரி ஒரு கலர் ஷேடு.
ம்
நெக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் அது எல்லாமே ஆரி ஒர்க் மாதிரியே வரும் மேம். பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டான ஒரு அவுட்லுக்கில் இருக்கும். கீழேயுமே பாருங்கள் எவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அவ்வளோ ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே கிறிஸ்டல் பாஸ் வச்சு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக பேர்ல் ஒர்க் ரொம்ப அழகாக இருக்கும். கீழேயுமே அழகாக ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே லைனிங்கும் வந்துடும் மேம்.
ம்
லைனிங் இருக்கும், இன்டர்லாக் இருக்கும்.
ம்
இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் சிமிச்சோ மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஷால் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கன்சா ஷால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஷால் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, என்னால் தூக்கவே முடியல, அப்படி இருக்குது, இழுக்குது ஒரு பக்கம்.
இந்த ஒர்க்கு. ம்
ஆர்கான்சா ஒர்க்கு இது ஃபுல்லாமே அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாமே இந்த மாதிரி பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க் மேம், ரொம்ப அழகாக இருக்கும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி பேர்ல்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலையுமே M2 double sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1590
ம். சப்போஸ் வர முடியாதவங்க எப்படி சிஸ்டர் செலக்ட் பண்ணுறது? நம்மகிட்ட வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கா?
இருக்குது மேம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம் ம்
வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன்ஸுமே இருக்குது, நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே. ம் ஓகே.
நெக்ஸ்ட் பார்க்குற colours raw silk material ma'am.
Raw silk. Okay.
Silk material பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு, ஒரு ஃபிஷ் கட் மாடலில் கொடுத்துருக்காங்க.
ம். ஏய் டிசைனர். ம் ம்
நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க மேம். இது ஃபுல்லாக அழகான சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டூயல் ஷேடில் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஷேடில் வந்துடும், grey and Rani pink shade.
ம்
கையிலையுமே அதே மாதிரி நல்ல டசல்ஸ் மாதிரி கொடுத்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் போடணுங்கிறவங்க நல்ல ஒரு ஆப்ஷன், ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்
கீழே கட் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஃபிஷ் கட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க.
ம். வெஸ்டர்ன் டைப்ல மாதிரியும் தெரியுது, எத்னிக்காவும் தெரியுது.
எத்தனைக்கும் தெரியும்.
ம்
இதுவுமே பேண்ட்டுமே ஒரு சில்க் மெட்டீரியல் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஷைனிங் பார்த்தா தெரியும்.
ம்
ஷால் சூப்பராக இருக்கும். இதான் ஹைலைட்டு. இதுவுமே சேம் ரா சில்க் மெட்டீரியலில் தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒரு கலம்கரி பிரிண்ட்டில் வந்து இப்படிதான் வந்து இருக்கும். இதெல்லாம் ஒரு சில்க் சாரிக்கு என்ன மெயின்டெனன்ஸ் கொடுப்போமோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் அதோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். நல்லாயிருக்கும். ம்.
சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது.
ம்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1950, 950.
1900. ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுமே ஒரு ரா சில்க் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு க்ரீன் கலர் ஷேடு ரா சில்கில் ஒரு பத்திக் பட்டனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே hand work ma'am. Mirror work வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி பேர்ல் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பத்திக் பேட்டர்னில் டை பண்ணி அதுக்கு மேலே ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அதை சுற்றி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுலையுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும், லைனிங் கொடுத்துருப்பாங்க, இன்டர்லாக்கும் இருக்கும்.
ம்.
எல்லாமே ஃபுல் லைனிங் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இது டாப்பு, இது ஃப்ரண்ட் சைடு, இது பேக் சைடு. பேக் சைடுமே சேம் டிசைன் வந்துடும், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு.
ஓகே. ம்.
பேண்ட்டுமே அதே சில்க் மெட்டீரியல் தான் கொடுத்துருப்பாங்க. சால்மே சேம் மெட்டீரியலை நல்லா ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதுலையுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 1800, 800.
ம். 1800.
Raw silk material. நம்மகிட்ட மெட்டீரியலுமே நிறைய ஹியூஜ் வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்கும் மேம். இதெல்லாம் சுடி மெட்டீரியல், அன்ஸ்டிச்சு மெட்டீரியல்.
சுடி மெட்டீரியல்ஸ். ம். ம்.
இது வந்து ஜாம் சாட்டின் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் பியூர் காட்டன் மெட்டீரியல், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்.
ம்.
இது வந்து அந்த ராஜா மேலே அம்பாரி போகிற மாதிரியே இருக்கும்.
ம்.
இது இதோட ஷாலு. ஷால் மட்டும் உங்களுக்கு மஸ்லின் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. தீபாவளிக்கு இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் இறக்கியிருக்கோம்.
சூப்பர். ம்.
நல்லா ஒரு கிராண்டாக அவுட்லுக்கில் இருக்கணும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி மெட்டீரியல் கலெக்ஷன் நம்மகிட்ட நிறையா இருக்குது மேம்.
ம். ம்.
இது ஜாம் சாட்டின் மெட்டீரியல் தான். ஒரு கிளாஸி லுக்கோட இருக்கும் இதெல்லாம் பார்க்க. நெக் பண்ணனே பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்,
நீட்டாக இருக்குது, ராயலாகவும் இருக்கு. ம்.
ராயலாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 590 மட்டும்தான்.
ம்.
இதில் இந்த கலர்ஸ் நிறையா இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்ன் இருக்கும், டிஃப்ரெண்டான கலர்ஸ். எந்த கலருமே நீங்கள் மிஸ் பண்ண முடியாது. இது நல்லா இருக்கும். இது வந்து அஜ்ரக் பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
அஜ்ரக் பிரிண்ட்டுக்குன்னா ஒரு லவர்ஸ் இருக்காங்க, அதை விரும்புகிறவங்களுக்கு
ம். எது யூஸ் பண்ணால் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க.
யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் 120 கவுண்ட்டு.
ம். ம்.
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் ஃபுல் செட்டாகவே வந்து உங்களுக்கு வந்துடும்.
ம். ம்.
இந்த மெட்டீரியல் இருக்குது. இது பத்திக் பேட்டர்னில் வந்துடும்.
ஓகே.
இது நெக் பண்ணும்போது அவ்வளோ அழகா. இது cambric cotton. Neck Pattern எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
Cambric cotton. ம். சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் 550 ரேஞ்சு தான். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்மளோட மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த வீடியோ லிங்க் கூடமே உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன்.
ம். ம்.
ஸோ வேணுங்கிறவங்க மெட்டீரியலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த மெட்டீரியல் வீடியோ வந்து நம்ம sri Fashion யூடியூப் சேனலில் போட போகிறீங்க.
போட போகிறோம் மேம்.
ஓகே.
அந்த லிங்க் வந்து நம்ம Madurai Mayil சேனலில் கொடுத்துட்றோம்.
ம்.
ஸோ டிஸ்கிரிப்ஷனை பார்த்து வேணுங்கிறவங்க அதையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இன்னும் நிறைய கிராண்ட் கலெக்ஷனே நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம்.
ம்.
ஸோ அந்த லிங்க்குமே கொடுக்குறோம். நீங்கள் அதையுமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பார்த்து வாங்கிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம் மேம்.
ம். ம். ஃபாலோ பண்ணிக்கலாம். ம்.
நம்மளோட லெகின்ஸ் இருக்குது, ஷிம்மர் இருக்குது, ஷால் இருக்குது, இந்த மாதிரி எல்லா லேடிஸ்க்கான எல்லா வெரைட்டியுமே இருக்குது.
ம். ம்.
இன்னர்ஸ் இருக்குது, ஸோ எல்லா வெரைட்டியுமே இருக்கு மேம்.
ம்.
எதுனாலுமே நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸாக நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம்.
ம், ஓகே.
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Madurai Mayil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. sri Fashion சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றோம். Thanks for வாட்சிங். Tata, bye bye.